சிம்மம் ராசி ஜோதிட பிரியர்களே, மகம் பூரம் உத்திரம் 1ஆம் பாதம் அடங்கிய சிம்ம ராசிக்கு குரு பெயர்ச்சி பலன்கள். 1/5/2024 அன்று குரு பகவான் மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு வருகிறார். குரு பகவான் உங்கள் ராசிக்கு சிம்ம ராசிக்கு 10ஆம் இடத்துல தொழில் ஸ்தானத்தில் வேலைவாய்ப்பு ஸ்தானத்தில் அற்புதமாக அமர்கிறார். அப்போ தொழில் ஸ்தானத்தில் அமர்ந்தால் பலர் சொல்கிறாங்களே சார், தொழில் அதாவது வேலை, அதாவது என்ன சொல்கிறாங்க, தொழில் குரு பதவி நாசம் அப்படின்னு சொல்கிறாங்களே, அது உண்மையா அப்படின்னு நீங்கள் ஒரு கேள்வி கேட்கலாம். அது என்னை பொறுத்தளவில் உண்மை அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, உங்களை ஒரு சோதித்து பார்க்கக்கூடிய ஒரு காலம். நீங்கள் வேலையில் உங்களுடைய அறிவு ஒரு பயன்படுகிறதா, உங்களுடைய நுணுக்கமான விஷயங்கள் எல்லாம் பயன்படுதா, உங்களுடைய வேலையினுடைய திறமைகள் எவ்வளோ தூரம் இருக்குது, அல்லது தொழிலுடைய திறமைகள் எவ்வளோ தூரம் இருக்கிறத குரு பகவான் அந்த இடத்துக்கு வரும்போது ஒரு ஆராய்ச்சி பண்ணுவார். என்ன ஆராய்ச்சி பண்ணுறார்? இப்போ நம்ம வேலையில் இப்போ தான் நம்ம புதுசாக ஒரு வேலையில் சேர்ந்துருக்கோம். அதில் வந்து நம்ம ஒரு வருஷம் சைன் பண்ணுறது வரைக்கும் நமக்கு வந்து கஷ்டம் இருக்கும். மேலதிகாரி அதிகாரி எப்படிப்பட்டவர், கீழே உள்ளவங்க எப்படிப்பட்டவங்க எல்லாம் தெரியாது. யாராவது ஒருத்தர் நம்மளுடைய வேலையை கெடுக்கிறதுக்கான உள்ளக்குள்ள முயற்சி எடுப்பாங்க. அந்த முயற்சிகளை அறிந்து ஒரு குருவருளாலும் திருவருளாலும் அறிந்து அதிலிருந்து ஃபீட் பண்ணி வெளியே வரலாம். அல்லது அந்த வேலையில் உங்களுக்கு ஒரு சிரமம் இருக்குது அப்படின்னா இன்னொரு வேலையை தேடலாம். அப்போ அந்த காலகட்டத்தில் வேலை மாற்றம் உண்டு, வேலையில் சிரமங்கள் உண்டு. அந்த சிரமங்களை நீங்கள் எப்படி, உங்களுக்கு பிரச்சனைகள் எல்லாம் சிரமங்கள் எல்லாம் எப்படி நீங்கள் கடந்து போகிறீங்க அப்படின்னு பார்க்குற இடம் தான் இந்த இடத்துல. இதை நாங்கள் மொத்தமும் ஒரே வார்த்தை சொல்லிட்டோம், பத்தில் குரு பதவி நாசம். ஏதோ பயப்படுறீங்க. பயப்படுறதை விட ஒரு திறமையை கூட்டிட்டீங்கன்னா சக்ஸஸ். அடுத்தால பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு தொழில் செய்கிறாங்க, போட்டி பொறாமை எல்லாம் இருக்குது. தன்னை வேலை பார்த்தவொடனே இத்தால வந்து ஒரு ஷாப் போடுறாரு, நமக்கு போட்டியாக போடுறாரு. இப்போ நம்மளுடைய வாடிக்கையாளர் என்ன செய்கிறாங்க, அங்கே 50% அங்கே போயிருந்தாங்க. அவன் நம்மகிட்ட இருந்து நம்மளோட ஒரு பழக்கத்தை வச்சு அவன் கூட கொஞ்சம் வாடிக்கையாளரை இழுக்கிறான். இப்போ நமக்கு வந்து தொழிலை என்னடா செய்யலாமா, இந்த தொழிலில் இருக்கலாமா, நம்ம வேறு தொழிலுக்கு போகலாமா, பதவி நாசம் அப்படிங்கிற வார்த்தைக்கு இதெல்லாம் நமக்கு மனதில் எண்ணம். ஒன்றே ஒன்று, நீங்கள் ஒரு 10-20 வருஷமாக அந்த தொழிலை பார்த்துருப்பீங்க. இப்போ வந்தவன் ஒரே காலத்திலேயே முன்னேற போகிறான் அப்படின்னு நீங்கள் முதல்ல எண்ணுங்க. உங்களுடைய உண்மை உழைப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தாரக மந்திரத்தை நீங்கள் இது பண்ணிவிட்டு நீங்கள் என்ன செஞ்சீங்களோ அதை பக்காவாக செய்யுங்க. அது என்னன்னு கேட்டீங்கன்னா, இது வரைக்கும் ஒரு உதவியாக 2-3 வருஷம் இருந்திருப்பான், அவனுடைய உதவி இல்லாமல் செய்ய போகிறீங்க. இதை மட்டும் நீங்கள் தெளிவாக எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு நீங்கள் வந்து நீங்கள் அந்த அந்த இதில் ஒரு முன்னேற்றத்தை நோக்கி ஒரு ஒரு போராட்டத்தை பண்ணீங்கன்னா ஜெயிக்க ஆரம்பிச்சிருவீங்க. நம்மகிட்ட போன வாடிக்கையாளர்கள் மறுபடியும் இங்கே திரும்பி வர ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ இந்த ஒரு வருஷ காலகட்டத்தில் கொஞ்சம் ஒரு நமக்கு கொஞ்சம் வாடிக்கையாளர் குறையும் கூடும், நமக்கு வரக்கூடிய பண வரவுகள் குறையும் கூடும். இதுதான் தொழிலில் உள்ள நிலை. ஆனால் சமாளிக்கக்கூடிய ஆற்றலை மட்டும் நீங்கள் கரெக்டாக வச்சுட்டீங்க அப்படின்னா 100% இதுக்கு அடுத்த ஒரு குரு பகவான் லாபஸ்தானத்துக்கு போகும்போதே அள்ளி லாபம் கொடுப்பார். அன்னைக்கு போட்டியாளர் ஓடி போயிடுவாங்க, போட்டி பொறாமைகள் இருக்காது. அப்போ இந்த ஒரு வருஷம் கொஞ்சம் என்ன செய்யணும், சிரமங்கள் அப்படிங்கிற வார்த்தையை தான் நான் சொல்ல, பதவியை கெடுக்கும்னு சொல்ல மாட்டேன். நீங்கள் பதவியை கெடுக்க நீங்களே நினச்சிக்கிட்டு ஐயோ நம்மளால் முடியாது அப்படின்னு நீங்களே நினச்சிக்கிட்டு ஓடக்கூடாது அப்படிங்கிறத இந்த இடத்துல உள்ள ஆழ்ந்த பதிவு. புரிஞ்சுக்கிட்டா? அப்போ அந்த குரு பகவான் தொழில் வேலை ஸ்தானத்தில் இருக்கும்போது வேலை கிடைக்காதா? நீங்கள் நல்ல இன்டர்வியூ போங்க, டெஸ்ட் எழுதுங்க, ஒரு 2 தோல்வி 3 தோல்வி அடைங்க, மூணாவது ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களை செலக்ட் பண்ணிடுவாங்க. நீங்கள் ஒரு இடத்துல வேலை பாருங்கள், உண்மையாக வேலை பார்த்துக்கிட்டே பாருங்கள், உங்களை வந்து என்னெல்லாம் செஞ்சு பார்ப்பாங்க, முடியாது. இந்த பர்சன் இல்லைன்னா இந்த தொழில் வேலை நடக்காது அப்படிங்கிற ஒரு கட்டத்துக்கு அவங்க வர வேண்டிய நிலைக்கு நம்ம கொண்டு வரணும். இதுதான் இந்த இடத்துல 10ல் குரு பதவி பலம் அப்படின்னு நான் சொல்லுவேன். அதே 10ல் குரு இருக்கும்போது குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லி எந்த இடங்கள்லாம் பார்க்குறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதே சிம்ம ராசிக்காரர்களுக்கு 2ஆம் இடம் குடும்பஸ்தானத்தை பார்க்குறார். குடும்ப நலம் நல்லாயிருக்கும், குடும்ப சுபிட்சம் நல்லாயிருக்கும், திருமண காரியங்கள் இனிதே நடக்கும். நமக்கு உங்களுக்கு வரன் பார்க்குறீங்களா, நல்ல பெண் கிடைக்கும் அல்லது நல்ல மாப்பிள்ளை கிடைக்கும். கண்டிப்பாக அவங்களும் ஒரு வேலை பார்க்குற மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் வசதியாக இருக்கும். அந்த மாதிரி பெண் அமையக்கூடிய அமைப்பும் நமக்கு கிடைக்கும். ஏன்னா இது தனஸ்தானம், எப்படி முடியாத வருமானம் வரக்கூடிய அமைப்புகள் உண்டு. வாக்குஸ்தானம், பேச்சில் ஒரு இனிமையாக இருக்கும். விவாத மேடை பேச்சாளர்கள், ஆன்மீக பேச்சாளர்கள், பல தரவுகளை கொண்டு சிறப்பாக பேசக்கூடிய பட்டிமன்றம், அந்த மாதிரி பல வழக்காடு மன்றம், பல விஷயங்களை பேசக்கூடியவர்கள்லாம் ஜெயிக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக உண்டு. அவர்கள் அந்த தொழிலை மேன்மை அடையக்கூடிய அமைப்பு உண்டு. ஜோதிடர்கள்லாம் நல்ல வாக்குப்பளிதம் ஏற்படக்கூடிய அமைப்பு உண்டு. ஆனால் கொஞ்சம் இந்த காலகட்டத்தில் சிரமங்கள் கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் அவங்க ஜெயிப்பாங்க. அதே குரு பகவான் தன்னுடைய 7ஆம் பருவியாக உங்களுடைய சிம்ம ராசிக்கு 4ஆம் இடத்தை பார்க்குறார். இதுதான் தாய் ஸ்தானம், தாயினுடைய அன்பு கிடைக்கும், தாய் வழி சொத்துக்கள் கிடைக்கும். இதான் இடஸ்தானம், இடம் வாங்கலாம். இதான் வீடு ஸ்தானம், வீடு கட்டலாம். 4 தான் பூமிக்காரகன். அப்போ நமக்கு வீடு கட்டக்கூடிய யோகம், கிரகப்பிரவேசம் பண்ணக்கூடிய யோகம், அதெல்லாம் சிறப்பாக உண்டு. அடுத்தல பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து வாகனஸ்தானம். கண்டிப்பாக வாகனம் வாங்கலாம். உங்களுக்கு நீங்கள் என்ன வாகனம் வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த வாகனம் வாங்கக்கூடிய முயற்சிகள் பூரா எடுக்கலாம். பெண்களுக்கு இது இனிமையான காலம். வாடைகள், ஆபரணங்கள், அழகு சாதன பொருட்கள் வாங்கலாம். பெண்கள் தன்னாலே ஒரு தொழில் ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினைக்கிறதுக்கு அவங்களுக்கு இது ஒரு முயற்சி எடுத்தால் அதில் வெற்றி பெறக்கூடிய காலகட்டம். இப்படி பார்த்தீங்கன்னா 4ஆம் இடம் சிறப்பு. அடுத்தால 10ஆம் இடத்துல இருக்க குரு பகவான் சிம்மராசிக்கு 6ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய ரணரோக சத்துஸ்தானத்தை பார்க்குறார். எவ்வளோ கடன் பட்டாலும் அடைச்சிடலாம், பழைய கடன்களை அடைச்சிடலாம், புதிய கடன்கள் வாங்கலாம். கடன் வாங்கக்கூடிய பலன் நமக்கு கிடைக்கும். பிரச்சனைகள் விலகும், போட்டி பொறாமைகள் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக விலகும். ஏன்னா 6ஆம் இடத்தை பார்க்குறார். அவரே போட்டி பொறாமையை கொடுத்து அதை விளக்கவும் செய்யக்கூடிய பலம் அவர்கிட்ட உண்டு. நோய் நொடிகள் விலகும், நல்ல ஆரோக்கியமாக இருப்போம், ஆயுள் நல்லா கூடும், வயதானவர்களுக்கு ரொம்ப சூப்பராக அமைப்புகள் கொடுக்கும். இப்படி பல வகையில் குரு பார்த்த இடம் சூப்பர். அதே மாதிரி இருந்த இடம் தொழிற்ஸ்தானம், வேலையில் கொஞ்சம் சிரமத்தை பார்க்காம கொண்டு போங்க. நீங்கள் எந்த இடத்துல வேலை பார்க்குறீங்க அல்லது தொழில் செய்கிறோம், அது பக்கத்தில் இருக்க ஆலயத்துக்கு காலையில் போகும்போது போங்க.
அந்த ஆலயத்தில் ஒரு வேண்டுதலை வச்சுக்கோங்க. இன்றைய நாள் நல்ல பொழுதாக இருக்கணும், இன்றைக்கி எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் என்னால் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் வேணும், பிரச்சனைகள் வரக்கூடாது. சாயங்காலம் வந்து வரும்போது அதே ஆலயத்துக்கு போயிட்டு வாங்க. வேலையெல்லாம் விட்டுட்டு வரும்போது இன்றைக்கி உள்ள பிரச்சனைகள் ஓரளவுக்கு இது பண்ணி இதை நாளைக்கு தொடராமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட ஒரு நன்றி சொல்லிட்டு வாங்க. மிகப்பெரிய விசேஷமாக இருக்கும். அதுலேயும் பக்கத்தில் நவகிரக கோயில் இருந்ததுன்னா நேராக குரு பகவான்கிட்டே போய் என்ன செய்யலாம், வடக்க நோக்கி இருப்பார், குபேர தசையை நோக்கி இருப்பார். அவர்கிட்டே போய் என்ன செய்யலாம், நம்ம வேண்டுதலை வச்சுட்டு வரலாம். ஆலங்குடி குரு பகவானுக்கு போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. நல்ல பிரம்மாவை போய் திருப்பட்டூர் பிரம்மா அழகாக போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. அந்த மாதிரி பிரம்மாவுடைய வழிபாடு ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம ஆலயத்திலே சிவன் கோயிலில் சில பிரகாரத்தில் பிரம்மா இருப்பார். அவரையும் போய் நம்ம வழிபட்டு வந்தாச்சுன்னா எவ்வளோ பெரிய கஷ்டங்கள் இருந்தாலும் நிவர்த்தி ஆகும். நன்றி. தெய்வீக மாரிமுத்து 9842521669. இதனுடைய செல் நம்பர் இந்த நம்பரில் பயன்படுத்த வேண்டி சென்னை தூத்துக்குடியில் சந்திக்கலாம். அப்படி இல்லை செல்ஃபோனில் தான் ஜோதிடம் கேட்கலாம் நினச்சா இதான் என்னுடைய கூகுள் பே நம்பர். உங்களால் முடிஞ்ச அமௌண்ட் பே பண்ணிட்டு வாட்ஸ்அப்பில் date of birth, place of birth, time of birth, name பதிவிடுங்க. அதற்கு பிறகு நான் டைம் தர்றேன். அந்த டைமில் கால் பண்ணி ஜோதிடம் கேட்கலாம். நன்றி. தெய்வீக மாரிமுத்து.